அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அனைத்து கட்சி கூட்டத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் தற்போது தமிழக வெற்றிக் கழகம் அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க உள்ளதாக அண்மை தகவலானது வெளியாகி இருக்கிறது. பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மற்றும் பொருளாளர் வெங்கட்ராமன் ஆகியோர் அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க உள்ளதாக அண்மை தகவலானது தற்போது வெளியாகி இருக்கிறது. நாளை நடைபெறும் தொகுதி மறுசீரமைப்பு அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் பங்கேற்க உள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. முன்னதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் பங்கேற்க உள்ளதாக தற்போது அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் பொருளாளர் பங்கேற்க உள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. நாளை நடைபெறும் தொகுதி மறுசீரமைப்பு அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் பங்கேற்க உள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மற்றும் பொருளாளர் வெங்கட்ராமன் ஆகியோர் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க உள்ளதாக தற்போது அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்த நிலையில் நாளை நடைபெறும் தொகுதி மறுசீரமைப்பு அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் பங்கேற்க உள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மற்றும் பொருளாளர் வெங்கட்ராமன் ஆகியோர் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க உள்ளதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. நாளை நடைபெறும் தொகுதி மறுசீரமைப்பு அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மற்றும் பொருளாளர் வெங்கட்ராமன் ஆகியோர் பங்கேற்க உள்ளதாக அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நாளை அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற உள்ள நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் பங்கேற்க உள்ளதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்க்கிறோம். பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மற்றும் பொருளாளர் வெங்கட்ராமன் ஆகியோர் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க உள்ளதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. நாளை நடைபெறும் தொகுதி மறுசீரமைப்பு அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் பங்கேற்க உள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது, விவரங்கள் என்ன?
மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு குறித்து விவாதிக்க நாளை அனைத்து கட்சி கூட்டம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில நடைபெற இருக்கிறது. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக 45 அரசியல் கட்சிக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் அழைப்புகள் என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. அரசியலுக்கு அப்பாற்பட்டு அனைத்து கட்சிகளும் இந்த கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என முதலமைச்சர் ஏற்கனவே அறிவுறுத்தல் வழங்கியிருந்தார். அந்த அடிப்படையில 2025-26 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை என்பது வரக்கூடிய 14ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட இருக்கிற நிலையில இந்த கடந்த வாரம் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு இந்த முடிவு என்பது எடுக்கப்பட்டது. குறிப்பாக மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை குறைப்பதற்கான வேலை நடைபெறுவதாகவும் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துதான் வரக்கூடிய 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்படுவதாக அறிவித்திருந்தார். அந்த அடிப்படையில தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்புதல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 45 அரசியல் கட்சிகளுக்கு எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அழைப்பின் அடிப்படையில தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் தமிழ்நாடு மாநிலத்துடைய பாரதிய ஜனதா கட்சி இந்த கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறது. இந்த 45 கட்சிகளுக்கு உட்பட்டு அண்மையில கட்சி தொடங்கி ஒரு ஆண்டு நிறைவடைந்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்துக்கும் இந்த அழைப்பு என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு சார்பில் இந்த அழைப்பு பெற்றுக்கொண்டதற்கு பிறகாக ஆலோசித்து முடிவெடுப்பதாக தமிழக வெற்றி கழகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில தமிழக வெற்றி கழகம் தொகுதி மறுசீரமைப்பு குறித்த நடைபெறக்கூடிய இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொள்வதாக முடிவெடுத்திருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் சார்பில் கட்சியுடைய பொதுச் செயலாளர் இந்த ஆலோசனை கூட்டத்தில், அனைத்து கட்சி ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார். கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் உடன் கட்சியுடைய பொருளாளர் வெங்கட்ராமனும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள இருப்பதாக தமிழக வெற்றி கழக தலைமை தகவல் கொடுத்திருக்கிறது. அந்த அடிப்படையில நாளை பொதுச் செயலாளர் ஆனந்தும் பொருளாளர் வெங்கட்ராமனும் நடைபெறக்கூடிய முதலமைச்சர் தலைமையில் நடைபெறக்கூடிய ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கின்றனர். கலந்து கொண்டு தமிழக வெற்றி கழகத்துடைய நிலைப்பாட்டை தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் நடைபெறக்கூடிய ஆலோசனை கூட்டத்தில் தெரிவிக்க இருக்கின்றனர்.
நாளை நடைபெறும் அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மணிகண்டன்.